ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையிலே குத்து விளக்கெரிய என்கிற 19வது பாசுரத்திலே கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா என்று ஆண்டாள் எம்பெருமானை துயிலெழுப்புகிறாள். இப்படி நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பன் ஏன்னா அந்த எம்பெருமானுக்கும் நப்பின்னை பிராட்டிக்கும் இருக்கக்கூடிய சேர்த்தியினை பேசுகிறாள் ஆண்டாள். இந்த வரிகளை கொண்டுதான் சுவாமி பராசர பட்டர் திருப்பாவைக்கு தனியன் அருளி செய்கிற போது நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம் என்ன அருளி செய்திருக்கிறார். அப்படி அந்த நீளான்னு சொல்லப்படக்கூடிய நப்பின்னை பிராட்டியினுடைய திருமுலைத்தடங்களாகிற மலைச்சாரிலே கண் வளர்ந்தருளக்கூடிய எம்பெருமான், அப்படிப்பட்ட கண்ணபிரானை எழுப்பி அவனிடத்துல பிரார்த்தித்து பறைன்னு சொல்லக்கூடிய பரம புருஷார்த்தத்தை பெறுகிறாள் என்பதுதானே திருப்பாவைக்கு விஷயமாக அமைந்திருக்கிறது. அப்போ நாம் பிரார்த்தித்து பெற வேண்டிய விஷயத்துக்கு புருஷகார பூதையாக நப்பின்னை பிராட்டியை முதலிலே சரணமாக பத்துவோம், அவளை முதலிலே எழுப்புவோம் என்று நேற்றைய தினம் உந்துமதகளித்தன் பாசுரத்திலே அந்த பந்தார் விரலி என்ன அந்த நப்பின்னை பிராட்டியை அழைத்து அவள் புருஷகாரமடியாக இப்பாசுரத்திலே கண்ணபிரானை எழுப்புகிறாள். இப்படி ஆச்சரியமாக ஆண்டாள் எம்பெருமானை கிட்டக்கூடிய அந்த ஒரு வைபவம் அமைந்திருக்கிறது. சரி, இப்போ இந்த பாசுரத்தை வைத்து கொண்டு பராசர பட்டர் தனியன் அருளி செய்தார்னு பார்த்தோம். இந்த நப்பின்னை பிராட்டி விஷயமாக ஒரு சிறு விசாரத்தை காஞ்சி சுவாமி முதலான வித்வான்கள்லாம் பண்ணியிருக்கிறார்கள். நீளாதுங்க ஸ்தனகிரிதடி சுப்தம் என்று அந்த தனியன் தொடக்கத்திலே நப்பின்னை பிராட்டியை நீளா என்று குறிப்பிட்டிருக்கிறார் பராசர பட்டர். நப்பின்னை பிராட்டியை முதன் முதலிலே நீளான்னு குறிப்பிட்டவர் ஆர்னா சுவாமி கூரத்தாழ்வான், சுவாமி பராசர பட்டருடைய திருத்தகப்பனார் அல்லவா. சுந்தரபாகுஸ்தவத்திலே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை காண்பிக்கிறார் சுவாமி கூரத்தாழ்வான். இந்த எம்பெருமான் கண்ணபிரான் இருக்கிறானே, அவன் திருவவதாரம் செய்தது ஒரு குலத்திலே, வளர்ந்தது மற்றொரு குலத்திலே. இப்படி அவன் திருவவதாரம் பண்ணினது எது குலம், வளர்ந்ததெல்லாமோ கோப குலம், ஆயர்களுடைய குலத்திலே எம்பெருமான் வளர்ந்திருக்கிறான். இப்படி தான் பிறந்த குலத்துக்கும் வளர்ந்த குலத்துக்கும் சேர இருவரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். இப்படி தன்னுடைய பிறந்த குலமாகிற அந்த ஒரு க்ஷத்திரிய வம்சத்துக்கு சேர ருக்மிணி பிராட்டியை கரம் பிடித்தான். வளர்ந்த குலமாகிற கோப குலத்துக்கு சேர இந்த நப்பின்னை பிராட்டியை கரம் பிடித்தான் என்ன இந்த விஷயத்தை நீளா குலேன சதுருஷி கில ருக்மிணிச்ச என்ன அருளி செய்திருக்கிறார். அப்படி கூரத்தாழ்வானும் நீளாங்கிற பதத்தை இட்டே சொல்லியிருக்கிறார். பட்டர் நீளா துங்க தனகிரி தட்டின்னு தனியன் அருளி செய்திருக்கிறார். விசேஷமாக வேதாந்தாச்சாரியரும் அதையே அடியொத்தி தன்னுடைய முன்னவர்களான ஆச்சாரியர்கள் எந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார்களோ அதை அடியொத்தியே தாம் இயற்றி இருக்கிற யாதவாபியுதயம் என்கிற கிரந்தத்திலேயும் இவ்விஷயத்தை காண்பித்திருக்கிறார். இந்த நப்பின்னை பிராட்டிக்கு நீளாங்கிற பெயரை கொடுத்திருக்கார்.
இது ஆச்சரியம் என்னன்னா, இந்த வேதாந்தாச்சாரியர் இயற்றிய யாதவாபியுதயத்துக்கு அபய தீட்சிதருங்கிறவர் ஒரு உரை எழுதினார். அவரோ அத்வைதி மாத்து சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு உரை எழுதியிருக்கார். அப்பா காண்பிச்சிருக்கிறார் இந்த சரித்திரத்தை. இந்த நப்பின்னை பிராட்டியை எம்பெருமான் எவ்வாறு திருமணம் செய்து கொண்டார். ஹரிவம்சம் அப்படின்னு ஒரு கிரந்தம். அது என்னன்னாக்கா மகாபாரதத்துக்கு கிலபாகம். கிலபாகம்னா அத்தனை இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட்டு கிடையாது, நான் அந்த மகாபாரதத்தில் இருக்கிற ஒரு பகுதி அப்படின்னு தான் கொள்ள வேணும். அதிலே இந்த நப்பின்னை பிராட்டியை கண்ணபிரான் திருக்கல்யாணம் செய்து கொண்ட சரித்திரம் இருக்கிறதாக காண்பித்திருக்கிறார். யசோதையினுடைய உடன் பிறந்தவரான கும்பகர் என்கிற அரசர்னு பார்த்தோமே, அவருக்கு அவரிடத்திலே ஒரு 7 எருதுகள் இருந்தனவா. அந்த 7 எருதுகள் யாருன்னு கேட்டா, ஒரு காலத்திலே காலநேமிங்கிற அசுரன் அவன் எம்பெருமானாலே வதம் செய்யப்பட்டான். அவனுடைய குமாரர்கள் 7 பேரும் வதம் செய்யப்பட்டார்கள். அந்த 7 பேர் தான் இப்ப அசுராவேஷம் கொண்டு 7 எருதுகளாக இந்த கும்பகனிடத்துல இருக்கிறார்கள். இந்த அசுராவேஷம் கொண்ட 7 எருதுகளை அடக்கக்கூடிய வல்லமை யாரிடத்துல இருக்கிறதோ அவருக்கு இந்த என்னுடைய குமார்த்தியான நப்பின்னையை திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லவே, அதுக்கப்புறம் கண்ணபிரான் வந்து அந்த 7 எருதுகளை அடக்கி நப்பின்னை பிராட்டியை திருக்கல்யாணம் செய்து கொள்ளுகிறான் அப்படிங்கிறது சரித்திரம். இது ஹரிவம்சம்ங்கிற பகுதியில் இருக்கிறதாக அந்த அபய தீட்சிதருங்கிறவரை தன்னுடைய உரையில காண்பிச்சிருக்கார். ஆனா பிற்காலத்துல வந்த எந்த ஹரிவம்ச பதிப்புகளிலேயும் இவ்விஷயம் காணப்படவில்லை. பிற்காலத்தில் வந்தது இப்போ ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். இப்போ இருக்கிற பகுதியே எடுத்துடுறது, புதுசாக இடைச்செருகல் பண்றது, இதெல்லாம் பின்னால நமக்கு வந்து சேர்ந்துடுது. இந்த காலத்துல இதிகாச புராணங்கள் எல்லாம் வந்துடுது. அப்போ இந்த பூர்வாச்சாரியர்கள் போலவே நம்முடைய இதிகாச புராணங்கள்லேயும் இந்த நப்பின்னை பிராட்டிக்கு நீளான்கிற திருநாமம் தான் சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறதும் ஆராய வேணும்னு காஞ்சி சுவாமி தாமே கொடுத்துருக்கார். ஆனா நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் ஏன் நீளான்கிற வார்த்தையை நப்பின்னை பிராட்டிக்கு எடுத்திருக்கிறார்கள்? தமிழ்ல நப்பின்னை நப்பின்னைன்னு பல இடங்கள்ல பாடியாச்சு. அப்ப அதுக்கேத்தா போல ஒரு திருநாமத்தை எடுத்து கொடுத்துருக்கலாமே. ஏன்னா முன்னமே நேற்றுக்கு பார்த்திருக்கோம், உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் எண்ணிவர் மூவர் என்று இப்படி ஆழ்வார்கள்லாம் அருள் செய்திருக்கிறார்கள். ஆகையாலே நீளான்கிற சப்தத்துக்கு ஆயர் மடமகள், ஏன்னா கண்ணன் ஆயர் குலத்துல வளர்ந்தவனோ இல்லையோ, அப்போ நீளாதேவி நாச்சியார்னு வருகிற போது இப்படி இந்த 3 நாச்சிமார்களோட எம்பெருமான் ஸ்ரீவைகுண்டத்தில் எழுந்தருளி இருக்கிறான்னு சொல்லுகிற போது நீளாதேவி நாச்சியாருக்கு ஆயர் மடமகள்ங்கிற பெயரை ஆழ்வார்கள் கையாண்டிருக்கிறதுனாலே அதற்கு சேர நீளா அப்படிங்கிற அந்த பெயரையே நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் தங்களுடைய ஸ்தோத்திரங்களிலே அருளி செய்திருக்கிறார்கள். இவ்வளவு ஆச்சரியமான நப்பின்னை பிராட்டி நடத்துல ஈடுபட்டிருக்கிற எம்பெருமான் அவளோட சயனித்திருக்கிற நிலையிலே முதலிலே நப்பின்னை பிராட்டியை எழுப்பினாள் ஆண்டாள்.
அவர்களுக்காக கதவு திறக்க போன நாச்சியார் அவளை கண்ணன் அப்படியே தடுத்தான். ஏன்னா கண்ணனுக்கு என்னன்னா புருஷகாரமுடியாக வந்தா பிராட்டி தான் முதல்ல வந்து கிருப செய்யணுமான்னா நான் பண்ண மாட்டேனோ. ஏன்னா இந்த பிராட்டி எப்படிப்பட்டவள்னா நகசின் நாபராத்தியதி, உலகிலே பாவம் பண்ணாதவர்கள் ஆர் அப்படின்னு கேட்டு இந்த சம்சாரிகளுக்காக எம்பெருமானிடத்துல புருஷகாரம் பண்றவள். பெருமாள் எப்படிப்பட்டவர் தெரியுமோ? என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலும் என்ன பெரியாழ்வார் அருள் செய்தா போலே அவரும் ஒரு சில சந்தர்ப்பங்களிலே புருஷகாரம் பண்ணக்கூடியவர் தான். அதனாலே இப்படி சேத்தனர்களை ரட்சிக்கிறதிலே போட்டி போடக்கூடிய தம்பதிகள் யாருன்னா இந்த கண்ணபிரானும் நப்பின்ன பிராட்டியும் என்பதனை காட்டுவதற்காக, அந்த ரெண்டு பேருடைய சேர்த்தி அழக வர்ணிப்பதற்காக நப்பின்ன கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பன் என்ன ஆண்டாளி பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.